Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். விருதுநகர் பாய்கடை முட்டைகோஸ் கொத்துபரோட்டா நம்ம வீட்டிலே பண்ணலாம். 3 பரோட்டா எடுத்துக்கோங்க. லேயர் லேயராக எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. கொத்துபரோட்டா மாதிரி நமக்கு நல்ல லேஸ் லேஸாக அப்படியே கிடைக்கும். நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதை வாழலையில் நான் உதிர்த்துட்டு இருக்கேன். முட்டைகோஸை வந்து 1/4 கிலோ முட்டைகோஸு நல்லா நீல வாக்கில் துருவுங்க. துருவிட்டு அதை வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கொடமிளகா பாதி அதுவும் துருவிக்கணும். துருவி அதுவும் பாதி கொடமிளகாவை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, தனியாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதாங்க. முதல்ல அடுப்பை பற்ற வைங்க. இதுக்கு கோஸ் தனியாக துருவிக்கிட்டு பரோட்டா வந்து நல்லா கொத்துபரோட்டா மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் கெட்டி தயிர், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இது மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு சுத்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இதை வந்து நம்ம வந்து சாஸ்க்கு பதில் அரை ஸ்பூன் சர்க்கரை, இந்த அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொருளில் சர்க்கரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சிட்டு வந்தோன்னா அடுப்பு பற்ற வைங்க, வானொலி வைங்க, 3 ஸ்பூன் நெய் விடுங்க. பரோட்டாவை அதில் இந்த மாதிரி உதுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பரோட்டா வந்து அந்த நெய்யில் வந்து நல்லா வறுபடணும். கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிடம் வந்து நம்ம கலந்து கொடுப்போம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி துருவுன கோஸ் போட்டிங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதற்கு பாய் கடையில் வந்து சால்னா வைப்பாங்க வெஜ்ஜுக்கு. அதே மாதிரி நீங்கள் என்பி அசைவ பிரியர்னா ஆட்டுக்கால் சால்னா வைப்பாங்க. இப்போ இதை நான் கலந்துட்டேங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கோஸை உதுத்து போட்டுடலாம். கொடை மிளகாவும் நான் இதில் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. நெய் வந்து பத்தலைன்னா இன்னும் கூடுதல் 2 ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். நெய் சேர்க்கறதுனால பரோட்டா வந்து நல்லா சாஃப்ட்டு மென்மையாக இருக்கும். இப்போ நான் இதை நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் வந்து நல்லா எல்லாம் நல்லா வதக்கி கொடுங்க. இதுக்கு வந்து 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கோஸுக்கு குடமிளகாக்கெல்லாம் சேர்க்கணும் இல்லைங்களா, அதனால் 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு போடாதீங்க, பரோட்டாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். இப்போ பரோட்டா ரெடி ஆகிட்டு அதை வாழையில சேர்த்துட்டாங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுது அதே வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா இது வதங்கணும். இது தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/4 ஸ்பூன் தான் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த தக்காளி விழுது வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுங்க. தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கடைசியாக சேர்க்க போகிறது வந்து பரோட்டா தாங்க. இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். முட்டை நீங்கள் சேர்க்கறதுனா 2 முட்டை 3 முட்டை வந்து ஒரு பரோட்டாவுக்கு 2 முட்டை எடுத்துக்கோங்க. அந்த கணக்கில் தான் அங்கே வந்து சேர்ப்பாங்க. எடுத்து தனியாக வெறுமனை வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டு அந்த முட்டையை பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா வதங்கிட்டேன். வதங்கி எடுத்து பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜில் வந்து பரோட்டாவை நம்ம அதில் சேர்த்துடலாம். பரோட்டாவை பரோட்டா கடையில் தான் கொத்த முடியும். ஆனால் நம்ம இந்த மெத்தடில் அழகாக கொத்தியாச்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக நம்ம வந்து தூள் தூளாக பரோட்டாவை ரெடி பண்ணிட்டோம். கோஸு சீவி போடுறதுனால பரோட்டாவும் கோஸும் வித்தியாசமே தெரியாதுங்க. இப்போ நான் கொஞ்சம் போல் நெய் விட்டு நல்லா கலந்து கொடுத்துட்ருக்கேன். கொத்தமல்லி அழகாக தூவி வடைச்சட்டிலிருந்து வாழலையில் பரோட்டாவை மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க, அருமையாக விருதுநகர் பாய்கடை முட்டைகோஸ் கொத்துபரோட்டா ரெடி ஆகிடுது. வீட்டிலே நம்மளே செய்து சூப்பராக அருமையாக சால்னா தனியாக வச்சு சாப்பிடலாம். இதற்கு தயிர் பச்சடி கூட நல்லாயிருக்கும். சாஸ் வந்து நம்ம தக்காளி சாஸ் ஊற்றி கூட சாப்பிடலாம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாரும் கொஞ்சம் போல் எடுத்து சாப்பிட்டோம், எல்லாமே அருமை என்று சொன்னாங்க. நீங்கள் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.